ஹாய் வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு காலையில டிஃபன் தான்ப்பா செய்ய போறேன். பாத்தீங்கன்னா பூரி, பூரிக்கு உருளைக்கிழங்கு மசாலா தான் செய்ய போறேன். வாங்க உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு ஒரு நாலு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன்ப்பா. அது மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து தோல் உரிச்சு வச்சிருக்கேன். காய் காஞ்சிருக்குப்பா, எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிய சொல்லவே ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்து வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன்ப்பா. கருவேப்பிலை வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கூடவே இங்க பாத்தீங்களா ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சிருக்கேன். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பும் போட்டுக்கிறேன் நான். நல்லா வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுப்பா. இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். ஒரு ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள். ஆல்ரெடியே வந்து உருளைக்கிழங்குல மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிருக்கேன். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா கையிலேயே ஒன்றும் பாதியமாக அப்படி உடச்சு விட்டு வச்சிருக்கேன். இதை இப்போ சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வெங்காயம் மசாலா எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா கலரி விடலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்ப்பா. இந்த பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சம் கொதிக்க விட்டுலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான நம்ம உருளைக்கிழங்கு மசாலா ரெடியாக ஆயிடுச்சுப்பா. அவ்வளோதான், இப்போ ஆஃப் பண்ண வேண்டியது தான். இது ஈஸியான மெத்தட் தான். இந்த மாதிரி மெத்தட்ல நீங்க செஞ்சு பாருங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக டேஸ்ட்டாக வரும். வேணுன்றவங்க லாஸ்ட்ல கொத்தமல்லி தூவி இதை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்ப்பா. இது என்னுடைய ஸ்டைல். இந்த உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்கப்பா.